எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். Thara ticket entertainment and event management தஞ்சாவூரில் மிக சிறப்பாக லோ பட்ஜெட்டாக இருக்கட்டும், ஹை பட்ஜெட்டாக இருக்கட்டும், அனைத்து சுப காரியங்களுக்கும் அது என்டர்டைன்மெண்ட் சொல்ல வேணாம், தாறுமாறாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். தேவைப்படுறவங்க இந்த பேனரில் தெரிகிற நம்பர் எடுத்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஏதோ டெமோ பார்க்கணும் அப்படின்னா இன்ஸ்டாவுடைய லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம இந்தியா விளையாட்டு வீராங்கனை சிந்து கல்யாணத்துக்காக நம்ம தல அஜித் Hyderabad துக்கு போயிருக்காருங்க. அவர் மட்டும் தனியாக போகல, ஃபேமிலியோட போயிருக்கிறாருங்க. போன இடத்துல சும்மா இல்லாமல் டான்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஆடி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான நியூஸுகள் பரவிட்டு இருக்குது. பொதுவாக வந்து நம்ம தல அஜித் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் போக மாட்டார், அதுவும் டான்ஸ் ஆடி இருக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்கு. அதை பற்றி நம்ம தலையிட்ட கேட்டா அவர் ஸ்டைலில் எப்படி சொல்லியிருப்பாருன்றதை பார்ப்போமா?
சரித்திரத்தை ஒரு நிமிஷம் புரட்டி பாருங்க. என்ன பண்ற?
சரித்திரத்தை பார்த்துட்டு இருக்கேன் சார்.
சரித்திரத்தை ஒரு நிமிஷம் புரட்டி பாரு.
பார்த்துறேன் சார்.
Hyderabad துக்கு எதுக்கு போனேன்? அதுவும் நான் தனியாக போகலை, என் ஃபேமிலியோட போனேன். பொதுவாக நான் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் போகிறதில்ல, எந்த ஒரு விழாவிலையும் கலந்துக்க மாட்டேன். நிம்மதியாக ஒரு பொட்டி கடைக்கு போக முடியல, ஒரு பார்க்குக்கு போக முடியல, ஏன் ஒரு சினிமாவுக்கு கூட போக முடியல, நிம்மதியாக வாக்கிங் கூட போக முடியல. எங்கே பார்த்தாலும் தலை அது பண்ணிக்கிட்டு இருக்காரு, தலை இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, தலை இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்காரு. தன்னை பற்றி யோசிக்காமல் அடுத்தவங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்போர்ட்ஸில் உள்ளவங்க அத்தனை பேரையும் ரொம்ப பிடிக்கும். எல்லா நிகழ்ச்சியிலையும் நான் கலந்துக்குவேன். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை வெளிப்படுத்துறது தான் ஸ்போர்ட்ஸு. ஒலிம்பிக் போட்டியில் நம்ம நாட்டுக்காக பேட்மிண்டன் என்ற விளையாட்டில் வெள்ளி பதக்கம் வென்ற ஒரே பெண்மணி P V Sindhu.
Sir dance சூப்பராக இருந்தீங்க சார்.
டான்ஸா ஷூட்டிங் பாட்டில் சொல்லி கொடுத்தாலே ஆடுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு மேரேஜ்க்கு போய் நான் ஆடணுங்கிறது தவறான செயல். அவங்க வீரத்துக்காகவும் அவங்க தைரியத்துக்காகவும் அவங்க அழைப்புக்காகவும் நான் என்னோடய ஃபேமிலியோட போயிருந்தேன். அது படம் பிடிச்சி நீங்கள் ஊர் ஃபுல்லாக போட்டுட்ருக்கீங்க. நான் தான் டான்ஸ் ஆடினேன்னு ஏன் மூஞ்ச மாற்றி அவங்க பப்ளிசிட்டி ஆகிக்கிறாங்க. என்ன பங்காளிங்களா, அடுத்தவங்களை பற்றி யோசிக்காமல் உங்களை பற்றி நீங்கள் யோசிங்க. வரட்டுமா?
நம்ம இந்தியாவோட ஒலிம்பிக்கில் பேட்மிண்டன் அப்படிங்கிற விளையாட்டில் வெள்ளி பதக்கம் வென்று நம்ம இந்தியாவுடைய ரெண்டாவது வீராங்கனை அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வென்றிருக்காங்க. அஜித் வந்து இந்த திருமணத்துக்கு போனதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அஜித்தோட பொண்ணு வந்து சிந்தோடைய மிகப்பெரிய ஒரு ஃபேனாங்க, அதனாலையும் போயிருக்காரு. நம்ம சிந்தோட மேரேஜுக்கு போனது தாங்க பெரிய ஹைலைட்டு. அங்கே நம்ம தலை என்ட்ரி ஆகி வந்தார் பாருங்க, ஆத்தாடி அப்படியே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பேக்கு போயாச்சு. தலையுடைய பழைய தோற்றம் அப்படியே நடந்து வீர நடை போட்டு அந்த கோட்டு போட்டு வராரு பாருங்க. மனுஷன் வேற லெவலில் இருக்காப்புல. வந்த இடத்துல சும்மா இல்லாமல் அங்கே டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் வேற பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. அதுவும் அந்த வீடியோ பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் வந்து என்ன காட்டுறாங்க, கம்போசிங் பண்ண மாதிரியான ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ். தல அஜித் சென்டரில் நிற்கிறாரு, இங்கிட்ட சைடில் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அவருடைய ரசிகர்கள் வந்து பயங்கரமான ஒரு வெறித்தனமாக இருக்காங்க. சோசியல் மீடியாலாம் பறந்துகிட்டு இருக்குது. எனக்கு என்னமோ அந்த ஃபேஸை மாற்றி வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான டவுட் இருக்கு. அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணது நம்ம தலை கிடையாது, அது ஒரு கிராபிக்ஸ் வீடியோ. தல அஜித் வந்து அந்த அளவுக்கு வந்து ஆட மாட்டார். உனி எங்கே போனாலும் ஜெனினா ரெண்டு ஸ்டெப்பு போட்டுட்டு அவர் ஆய் ஆய் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படி அப்படி அப்படி காமிச்சிட்டு ஜாலியாக அப்படி வந்துருவாரு. அதுதான் நம்ம தலையோட மிகப்பெரிய ஹைலைட்டு. நம்மளும் சினிமாவில் பயணிச்சுட்டு இருக்கனால நம்ம அஜித்தை பற்றியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். தான் உண்டு தன் வீடு உண்டு, அது நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் நம்ம தல அஜித்துக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ தல அஜித்தை பற்றி நிறைய பேர் வந்து புகழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவர் வந்து ஒரு பப்ளிக் மேடையிலையோ பப்ளிக் நிகழ்ச்சியிலையோ வந்து கலந்துக்கிறது கிடையாது. அஜித்தை பற்றி இன்னொரு முகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா வைங்களேன், அவங்கள விட்டுருவாரு. கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்கள விட மாட்டார். ஏன்னா நம்மளை சுற்றி உள்ளவங்களை முதல்ல நம்ம நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் அவரோட கான்செப்ட். இந்தியாவுடைய வீர பெண்மணி திருமணத்திற்கு போனது ரசிகர்கள் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்கள் அஜித் வந்து இப்போ வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாரு, மக்கள் எல்லாரும் பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கு போயிட்டு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வைங்களேன், உடம்பு வந்து பயங்கரமாக இழைச்சி ஒல்லி ஆயிட்டாரு. அடுத்த படத்தில் தலைவனை பார்க்கறதுக்காக ரசிகர்கள் அப்படியே ஏங்கிட்டு இருக்காங்க, எப்படி இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தபடியான சினிமா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக கமெண்ட் பண்ணுங்க நண்பா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லா விஷயமும் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோலாம் நான் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பா. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர்.